அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நாளைய தினம் தைப்பூச திருநாள். நாளை தினத்துல நாம முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கறத பத்தியும், அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் நாளைய தினம் இந்த தைப்பூச வழிபாட்டை எப்படி செய்யணும் அதை பத்தியும் தான் இந்த பதிவுல இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. தனுசு ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தை மாதம் என்பது தெய்வீக மாதமாகும். இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்து வருகிறது. அன்றைய தினமே தைப்பூச தினமாகும். இந்த தைப்பூச தினத்தில்தான் இந்த உலகம் தோன்றியதாக ஒரு ஐதீகமும் உள்ளது. இந்த நன்னாளானது முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்ற நாளாகும். அதனோடு சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் பல சிறப்புகளை கொண்டது. பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச நாளன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை அப்படியே தந்தருளுவார் முருகப்பெருமான். இந்த தைப்பூசமானது நாளை தினம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்திருக்கின்றது. இந்த தைப்பூசமானது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில் வந்திருப்பதால் இது இன்னும் சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமே தைப்பூசமாகும். வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது பதினான்கு மணி முதல் அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று ஏழு மணி வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் இருபத்தி ஐந்தாம் தேதியை தைப்பூசமானது கொண்டாடப்பட வேண்டும். இது மட்டுமன்றி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நான்கு மணி முதல் தைப்பூச தினமான இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு மணி வரை பௌர்ணமி திதியும் வருகிறது. இந்த தைப்பூச விரதத்தை எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகப்பெருமானை நினைத்து உபவாசம் இருந்து முருகப்பெருமானை தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். இதில் காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலிற்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது மிக மிக நல்லது. முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்புகளை கொடுக்கும். முருக பக்தர்கள் பலர் இந்த தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பார்கள்.
மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பார்கள். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அதனால்தான் அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய வேலையும் வணங்குவது மிக நல்லது. இந்த தைப்பூச நன்னாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மளை அண்டாது. இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமான் ஆகியோரை சேர்த்து வழிபடுவது மிக விசேஷமான ஒன்று. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பக்தர்களால் உலகம் முழுவதும் இந்த விழாவானது வெகு விமர்சையாக செய்யப்படும். இந்த நாளானது பத்து நாள் திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். உலகில் உள்ள பல்வேறு நாடுகளிலும் இந்த தைப்பூச பெருவிழாவானது அரசு விடுமுறையாகவும் அறிவிக்கப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக பால் குடம் ஏந்தி பல மைல் தூரம் பாத யாத்திரையாக வந்து முருகனுக்கு நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும். அதே போலவே கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இந்த தைப்பூசத்தின் பொழுது விரதம் மேற்கொள்ளும் பொழுது வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தியிடமிருந்து ஞான வேலை பெற்ற தினமே தைப்பூச நாள். வேல் வேறு முருகன் வேறு கிடையாது. தமிழகம் மட்டுமின்றி உலகில் உள்ள பல பகுதிகளிலும் மூலஸ்தானத்தில் முருகன் விக்கிரகத்திற்கு பதிலாக வேல் மட்டும் வைத்து வழிபடும் வழக்கம் இன்றும் உள்ளது. வேல் என்பது வெற்றியின் அடையாளமாகும். இது ஞானத்தின் அடையாளமாகவும் இருக்கிறது. வேல் என்ற சொல்லில் இருந்து தோன்றியதே வேல் என்ற சொல்லாகும். வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும் என்பதனையும், அகண்ட விரிந்த பகுதி ஞானம் விரிந்தாங்க இருக்க வேண்டும் என்பதையும், கீழே உள்ள தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாகவும் உறுதியானதாக இருக்க வேண்டும் என்பதனையும் குறிக்கிறது. இந்த தைப்பூசமானது நாளை காலை ஒன்பது இருபது மணி முதல் பத்து முப்பது வரையிலான நேரத்திலும், மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு முப்பது மணி வரையிலான நேரத்திலும் இந்த தைப்பூச வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த தைப்பூசத்தன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி விளக்கு ஏற்றி வழிபடலாம். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் வெள்ளை நிற மலர் அல்லது என்ன மலர் கிடைக்கின்றதோ அதை கொண்டு பூஜை செய்யலாம். பாயாசம், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பை நைவேத்தியமாக படைக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து மனதார முருகா என சொல்லி வழிபடலாம். முருகனுக்கு உரிய மந்திரங்கள், பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதனை சொல்லி முறையிடலாம். அடுத்ததாக நாளைய தினம் தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான தைப்பூச வழிபாடு என்னவென்றால் வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலையில் முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்கிறார்கள். அனைத்து சுப காரியங்களுக்கும் பயன்படும் இந்த வெற்றிலை ஆன்மீகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. வெற்றிலையின் மேல் வைத்து ஏற்றப்படும் தீபமானது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்க வல்லது.
பொதுவாகவே வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது வெற்றிலையில் இருக்கின்ற காம்பை நீக்கிவிட வேண்டும். வெற்றிலையின் காம்பில் தீய சக்திகள் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. வெற்றிலையின் மேல் பகுதியில் அன்னை பார்வதி தேவியும், நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவியும், நுனிப்பகுதியில் மகாலட்சுமியும் வாசம் செய்கிறார்கள். மங்கள பொருட்களாக இருக்கும் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு ஆகிய மூன்றையும் வைத்து செய்யப்படும் பூஜைகள் தடையின்றி நிறைவேறும். எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற விரும்புபவர்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடலாம். வெற்றிலை எப்பொழுதுமே வெற்றியை கொடுக்கக்கூடியது. தீராத கடன் தொல்லைகள் அவதிப்பட்டு வருபவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெற்று விடுவீர்கள். எந்த அளவிற்கு கடன் இருந்தாலும் அவையெல்லாம் படிப்படியாக குறைந்துவிடும். வறுமையின்றி உங்களுடைய அடுத்தடுத்த சந்ததியினரும் சிறப்புற்று வாழ இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். வீட்டிலேயே வெற்றிலை செடியை வளர்ப்பவர்கள் அதனை தனியாக வளர்க்கக்கூடாது. உடன் சேர்த்து ஏதாவது ஒரு செடியை வளர்த்தால் சந்ததி தழைக்கும். வெற்றிலையை ஒற்றைப்படை என்ற எண்ணிக்கையில் மூணு, ஐந்து, ஏழு எண்ணிக்கையில் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப எடுத்துக்கொள்ளுங்கள். தீபமேற்ற பயன்படும் வெற்றிலை முழுமையாக பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். முருகப்பெருமானின் திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை எடுத்து அதனை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். படத்திற்கு வாசனை நிறைந்த மலரினை வையுங்கள். இந்த பூஜையை கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் செய்ய வேண்டும். அடுத்ததாக காம்புடன் கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலைகளில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். பிறகு ஒரு தாம்பூல தட்டின் மீது ஆறு வெற்றிலைகளையும் விசிறி வடிவத்தில் பரப்பி வையுங்கள். பின்னர் ஒரு அகல் விளக்கினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதை வெற்றிலையின் மீது நடுவே வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கினுள் எடுத்து வைத்து உள்ள வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றுங்கள். இவ்வாறு தீபமேற்றி மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அகல் விளக்கினுள்ள வெற்றிலை காம்புகளை போட்டு தீபமேற்றுவதால் அதிலிருந்து வரும் நறுமணமும் வெற்றிலையின் மீது உள்ள அகல் விளக்கினால் சூட்டினால் வெற்றிலையில் இருந்து வரும் நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்து இருக்கும். இந்த நறுமணத்தில் மகிமையால் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களது வேண்டுதல்களை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார். பொதுவாகவே இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றும் பொழுது வெற்றிலையில் இருக்கும் காம்புகளை நீக்கிவிட வேண்டும். வெற்றிலையின் காம்பில் தீய சக்திகள் வாசம் செய்கிறது. இந்த வெற்றிலையின் மேல் பகுதியில் அன்னை பார்வதி தேவியும், நடுப்பகுதியில் சரஸ்வதியும், நுனிப்பகுதியில் மகாலட்சுமியும் வாசம் செய்கிறார்கள். மங்கள பொருட்களாக இருக்கும் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு ஆகிய மூன்றையும் வைத்து செய்யப்படும் பூஜைகள் தடையின்றி நிறைவேறும். எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற விரும்புபவர்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடலாம். வெற்றிலை எப்பொழுதுமே வெற்றியை மட்டுமே கொடுக்கும். தீராத கடன் தொல்லைகள் அவதிப்பட்டு வருபவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். வீட்டிலேயே வெற்றிலை செடி வளர்ப்பவர்கள் அதனை தனியாக வளர்க்கக்கூடாது.
உடன் சேர்த்து ஏதாவது ஒரு செடியை வளர்க்க வேண்டும். மேலும் இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்ற பயன்படுத்தும் தட்டு எவர் சில்வராக இருக்கக்கூடாது. பித்தளை, செம்பு, வெள்ளி பாத்திரங்களை உபயோகப்படுத்துங்கள். மேலும் இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது வாழைத்தண்டு திரி போட்டு ஏற்றலாம். இதனால் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு வறுமையின்றி அல்ல அல்ல குறையாத பண வரவும் இருக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.